எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். என்னண்ணே என்னண்ணே
அதே ஊரா வேற ஊராடா?
அதே ஒக்கூர் கிராமம் தானே, அதே மேடை தானே.
அதே மேடை தானே? எங்கடா ஏய் காசு கொடுக்குறாள காணாமடா.
சாங் கண்டினியூ. அந்த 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 அந்த
அதான் அதான் அதான். எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன், சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்,
காடுகர கவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்,
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்க மூலி தான் ஊரங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன், ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி.
மைசல் மகனே
அடாடாடா எட்டும் பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன், சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
ஓ காட் டாடா டாடா டாடா.
காடுகரகவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்,
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்,
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மூலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாருக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன், ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி.
மைசன் ஓ காட்
அட நாடகம் நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடோரானே.
மகனே மகனே
கனவே கனவே என்ன வீட்டில அந்த மகன் ஓராளே.
மைசன்
நாடக நாடகம் ஒன்னும் அன்பாலயத்தை காப்பாத்த இந்த மகன் ஓடோரானே. கனவே கனவே என்ன வீட்டில அந்த மகன் ஓராளே.
ஓ காட்.
நான் மேஞ்சி வச்சிருந்த என் படப்பு இப்படி சூறாவளி காத்து அடிச்சு சரிஞ்சு போய் கிடக்கடா.
நான் கட்டி காத்த என் ஒக்கூர் செங்க காலவாசம் இப்படி தீ பிடிச்சி கிடக்கடா.
அதான் மேய் மேய்னு மேய்ஞ்சிட்டியாடா.
பேச்சிட்டேடா. கிழக்க தடவை வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிருமுட்டேன். இந்த வச்சுட்டானடா எங்கள் அப்பேன். ஏப்பாய் ஏற்கனவே இங்கே கடுப்பில் இருக்கு, நீ எங்கே தலை வச்சு படுக்காத என் ஜீமியா மைனே. ஒன்று என் கண்ணுக்கு எட்டாம போயிரு, எடுத்துக்கிட்டு எரிஞ்சூரியன் வதக்கணும். பேப்பயமே எங்கடா கூட்டம் யாருமே இல்லாததுக்கு யாருக்குப்பா கடலப்பருப்பு விற்கிற? என் பங்காளி கடலப்பருப்பு விற்கிறியா இல்லை அக்னி சட்டி எடுத்து விளையாண்டு வரையாடா? உன்னைய வச்சுக்கிட்டு நான் செய்ய. இங்கே இருக்க பொம்பளையால் ஊரா ஒத்தையில போயிட்டு பயந்துக்கிட்டு உக்காண்டிலாத்தா. இந்த விழா கமிட்டி எங்கப்பா? ஒக்கூர் கிராமத்தாருக்கு அந்த பேசின காசை கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருப்பிய. கொடுத்துட்டீங்கன்னா சிம்படுங்காமல் உங்கள் ஊர் எல்லையிலே இருக்க மாட்டேன். இதே உண்மை. ஐயாயிரம் பைக் இருக்கும் வந்தது, அவ்வளோதான் விதி.
யாரை விட்டுச்சு?
இப்போ எத்தனை பேர் இதில் பைக்கில் காற்று இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ, எத்தனை பேர் போதையில் அவன் ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போயிருக்கான். இதில் இந்த கடைக்கார ஆளுதே என்னைய வைவேன். நூறு லிட்டரு பால் வாங்கினா ஓடி போச்சாடா கூட்டம். அந்த பாலை தயிராக்கி இன்னைக்கு மதியம் வச்சிரு. வந்த என்னைய பார்க்கும்போது ஆளுகளுக்கு பூரா தெரியுது, ஏன் பாவம் சிவகங்களை ஆட்டி வியாபாரம் பார்ப்பேன் போல. கிடையாது, இந்த கதையின் நாயகன் மகனே நான் தான்.
நான் ஏதோ ஆட்டுக்கு காய் அடிக்கிறவன் நினைச்சேன்.
ஏழை முண்டை உன்னை வீட்டுக்கு போக சொன்னடா, போடா. உன்னை வீட்டுக்கு போயிட்டு போக சொன்னடா, போ படு. என் தம்பி தான் போய் படுக்க சொன்னா இங்கேயே தெரிவேன். ஈரங்கிறதுல பதிஞ்சிடாதடா. அல்ல போயிட்டேன். இன்னைக்கு வாடா, இன்னைக்கு நைட்டு வா. போய் இந்த வேணக்கண்ணை எடுத்துட்டு போயிடாத. ஏமா போறேன் பாரு, விறகு விறக முறிக்கிற மாதிரி போவேன். அங்கே போயிட்டு மறுபடியும் வருவேன். நான் போனாதான் போவேன், என் தம்பி தாண்டாவேன். குறிஞ்சி நாட்டு தலைவருங்க ஏழை ஆட நொப்ப முண்டை வாடா. என்னடா டம்மு டம்முன்னு ஓட்டு ஒத்த போன மரத்தில் இடி விழுந்த பண்ணி போடா. எங்க அப்பா ஏன்டா எங்க அப்பா வர சொல்லும் போது என்னடா நீர்மலை அடியா அடிக்கிறேன் அவன். ஏழே ஊருக்கார சிரிக்கணும்டா, நீ ஏன்டா சிரிக்கிற?
எனக்கு சிரிப்பு வருது உடைய பார்த்தாவே.
சிரிச்ச உழப்ப ஆயிடுச்சடா ஒக்கூர் நாடகம். ஏலே நீ எப்படா வந்த? ஏன்டா அணித்தவளை அந்த வெக்கப்பட்டு உக்காந்துட்டேன் பாரு. பூரா என்கிட்ட சிக்கு வாங்கி ஒவ்வொரு ஆளும் இன்னுமே தான் இந்த அழிஞ்ச கம்மாயில் கடைசியாக மீன் இல்லைன்னு போவாங்க. வெயில் அடித்தவொடனே இந்த மீசை கெளுத்தி இப்படி வரும் பாரு, அந்த மாதிரி இப்போத்தையும் சிக்கு வாங்கி என் தம்பியை பூரா. எவன் தண்ணி அடிச்சிருக்கேன் இந்த வாரேன்.
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா.
அதுக்கு என்ன
என்ன நல்லெண்ண அப்பா வேற சொல்ல விடுங்க ப்ரோ.
சொல்றா? சரி சொல்றா ப்ரோ.
எங்க அப்பா வேற சொன்னோம்னா மத வட்டியில் எந்த வண்டிங்கிட்ட ஓடாது.
ஆ
ஒக்கூர்லேருந்து இங்கிட்ட எதுவுமே வராது.
பெரிய அரசியல் இதா இருப்பாரோ?
ஏய் மானாமரில் அவரை கண்ட எல்லாம் செருப்பை கழட்டுவாங்க.
எதுக்கு விட்டுக்கிட்டு அடிக்கவா?
உனக்கு நேரம் சரியில்லை, ஒழுக்கமா இரு, ஒழுக்கம் விழுப்பம். ஏழை உன்னை வீட்டுக்கு தானே போச்சொன்னேன். இந்த வந்துட்டேன் மத்தியா போகவே மாட்டேன். இந்த கோழி செல்லில் கோழியில் அப்படித்தான் ஈ இது மொக்கியம், செல்லு மொக்கியம். எவ்வளோ எருக்கலையை ஒடிச்சு போட்டாலும் மறுபடியும் வந்துடும். அந்த மாதிரி தான் அவன் போகவே மாட்டேன். போடா
நீ வாடா.
அவன் என்ன சொன்ன வந்துட்டான்டா. குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா.
தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்கு நடத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டிய பெண்ண
என்ன மதத்துக்கு கம்பு கூட்டு மதத்துக்கு வர்றேன். எங்க அப்பா எவ்வளோ வரியா? எங்க அம்மா
சொல்றா கொம்மோ.
ஒரே அடி அடிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டானடா. எலுமிச்சம்பழம் ஊறத்தை நக்கின மாதிரி. ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்க அம்மா.
அடங்கொம்மா, வேற வேலையே இல்லையாடா உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு?
அதை போய் அவன்கிட்ட போய் கேள்றான்.
என்ன ஏழு வேத்தப்படி வெத்திருக்காங்களே, வேலை வெட்டிக்கெல்லாம் போறதில்ல அப்பா.
ஆ ஆ அந்த காலத்தில் வேலை வெட்டி இல்லை இல்லை,
என்ன சோறு தண்ணியில் அங்கே சாப்பிடுவாரு?
கவட்டுக்குள்ளதான்.
கவட்டைக்குள்ள ஆக்கி சாப்பிடலாமா? விறகு எதில் திணிப்பாங்க?
இல்லை அதே அமுல் டப்பா அரை வாங்க போகிறேன். ஏழு பிள்ளைய பார்த்தாங்கன்னா அந்த காலத்து உணவு அப்படி.
ம்
இந்த காலத்தில் பிள்ளை வத்து தூக்கிட்டு வர்றது அப்படியே மூஞ்சூர் குஞ்சு மாதிரி. எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா விடலை. அந்த வெறி கொண்ட எங்கள் அப்பா அந்த தைலான் குஞ்சு.
மறுபடியும் முயற்சி பண்ணான அந்த அயோக்கிய பைய.
ஆமாம், எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அம்மா காலில் போய் எங்கள் அப்பா விழுந்தார். விழுந்து அரை மணி நேரம் அழுதார்.
என்ன
எங்கள் அம்மா வலது கால்கிட்ட எங்கள் அப்பா மூஞ்சில எத்துச்சு, போடா எடுபட்ட வயன்.
அப்பா மண்டி போட்டு தானே அழுதாரு?
வண்டி ஓடித்தான் அழுதார்.
சரி சரி, மண்டி போட்டு அழுதுருக்காரு.
எட்டாவது பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வத்துக்கிறேன்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மா காலு கையெல்லாம் பிடிச்சி உருவினார்.
மண்டி போட்டு உருவுனார்.
எங்கள் அம்மா சொன்னிச்சு, இதுக்கு மேலே கருப்ப பையில இடம் இல்லடா, வேணும்னா சிவகங்கை ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, இதை ஏதாவது செஞ்சு விட்டு போடா அப்படின்னு. கட்டப்பையும் விடலை எங்கள் அப்பா.
கட்டப்பையில் எப்படி செய்ய முடியும்?
கத்திரிக்காய் வாங்க போனேன் சந்தைக்கு, மயிர் மைனே. ஒரு உலக
இல்லை இந்த கட்டப்பை சக்கட்டமாக இருக்காது.
ஒரு உலகத்தில் எல்லா ஆம்பளைக்கும் நிகழ்ந்ததான் எனக்கு நிகழ்ந்துச்சு மிஸ்டர் மடுவு.
ஏண்டா அப்பனை மாதிரி நீனும் கட்டப்பை ஏத்துக்கிட்டியா?
எனக்கு யூரியா சாக்கு பை கூட கிடைக்கலடா தம்பி.
அண்ணே சொல்றா முண்டை.
ஆமா வட முண்டை வாடா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆம்பளைகளுக்கு பொண்ணு கிடைக்கலப்பா. நிறைய பேர் முப்பத்தி ரெண்டு வயசுல மண்டை மசல்லாம் உதிர்ந்து போய் தெரியான் சிவகங்கையிலே பேயா.
அண்ணே அழுகாதண்ணே தம்பி, நான் இருக்கேன்னே.
நீ மண்டி ஓடுறியாப்பா?
சி,
எதுக்குடா இருக்க சொல்லி தொலைடா
உனக்கு உசு, உனக்கு நான் எல்லாம்
தம்பி. ஏன்னா கணத்தவங்க எப்பயுமே பொய் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, கணத்தவங்க திருட மாட்டாங்க. ஏன்னா முண்டையனால ஓட முடியாது. நீ ஒன்றும் இந்த அவன் எங்கடா இருக்கானா இந்த வந்துட்டேன். நீ இங்கனே இருடா வெண்ணமேனே, நீ கிளம்புறே, நாளைக்கு வாடா போடா. இங்கனே நிற்பேன், போக மாட்டேன் அவன். தம்பி, ஏன்னா மடுவு கணத்தவன் பொய் சொல்ல மாட்டேன். உங்கள் வீட்டில் ஏதாவது செகனட்டில் கிடக்கா? ஏதாவது பொண்ணு வச்சிருக்கீங்களா மச்சேன்?
மச்சான்னு கூப்பிட்டீங்க. என் வீட்டில் என் தங்கச்சி ஒன்று இருக்கு, மூணாவது பிள்ளை, ரெண்டு பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு.
மூணாவது பிள்ளை, மூணு பிள்ளை வத்தவதா?
ஆமாங்க, நான் மூத்தவன்,
இல்லை மூணு பிள்ளை வத்ததான்னு கேட்டேன்.
மூணாவது பொண்ணுங்க, கடைக்குட்டி சிங்கம் மாதிரி என் தங்கச்சி.
ஐயா நீங்களே இப்படி இருக்கீங்களே, ஊம்பர் மாதிரி, ஊப்பர் பாக்ஸ் மாதிரி இருக்கீங்களே.
என்னது ம்,
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும் மச்சான். இந்த சிவகங்கை சீமையை சுத்தி பார்க்கணும்னு வச்சுக்கங்களே.
மச்சான் மச்சான் ஆன வயிறு. உங்கள் தங்கச்சி எனக்கு கட்டி கொடுக்கணும்னு எனக்காக மாமா வேலை வார்த்தையை வருங்கய்யா.
உனக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்டா.
சரிடா, உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வாங்க. ஒப்பூர் பொம்பளைய ஊரா மிரளணும்.
மிரள மாட்டாங்க.
ஒக்கூர் பொம்பளை இன்னைக்கு கும்மி அடிச்சாவார்.
ம்,
அந்த மாதிரி நாளைக்கு என் பொண்டாட்டியை தாலி கட்டி அடுத்த வருஷம் இந்த ஐயனா இருக்கு.
தெரு தெருவா நீங்க நடந்து போகணும், ஆளாத்தி தட்டா எடுக்கணும். கூட்டிட்டு வரேன்
ஆளாத்தி தட்டா சாந்து சட்டான்னு பார்க்குறேன். போடா. என் பொண்ணு கூப்பிட போறானா இல்லை வேற எதுவும் மூட தூக்க போறானா? ஆள் இப்படி போறானாடா. ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேரை சொல்லும் ரோசா பூ. கிரகம் பிடித்த நேரம் சரியாக மணி ரெண்டு மணி ஒரு நிமிடம். டிங் டங் டக்.
மச்சான்.
பொம்பளை ஊரை ஏத்தா சிரிக்கிறிய? ஏன் நான் கல்யாணம் பண்ணுறது உங்களுக்கு அவ்வளோ ஒரு அனர்த்தம்.
ஏன் என் தங்கச்சி எவ்வளோ அழகா இருக்கு, அழகா பார்த்து சிரிக்கிறாங்க.
இந்த ஒக்கூரில் நான் கல்யாணம் பண்ணி போகும்போது ஒக்கூர் பொம்பளை ஊரம் சாணி ஓடாமல் இருக்கணும்.
என்னது சாணி போடாமையா? சாணி தொளிக்காமன்னு சொல்லுப்பா.
ஏழை சருவ பானை எடுத்து வந்திருக்கீங்க, எதுக்கு தண்ணி ஊற்றி பணங்கிழங்கு பிடுங்க போறீங்களா?
இல்லைங்க, தங்கச்சி தண்ணி தூக்க போச்சு, அவசரமா கூட்டிட்டு முடியான்ட்டே மச்சான் கூப்பிடுறாருன்னு.
எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினச்சிட்டு வாருங்க. அந்த சிலுவர் குடம் வச்ச என் அழகி என் தாய்
மீனாட்சி, என் தங்கச்சி மீனாட்சி.
உன் தங்கச்சி மீனாட்சியா?
ம், உங்களுக்கு எப்படி குலதெய்வம் மீனாட்சியை எனக்கு
அடே அந்த ஆத்தாவுக்கு நேற்று தாண்டா திருக்கல்யாணம். அந்த தாயே எனக்கு இறங்கி வந்து தாயே மீனாட்சி தாயே ஏலாத்தா, என் தாய் காலடியில் நான் சரணடைகிறேன்.
தாலி பூட்டு
தலைக்குங்க.
மீனாட்சி.
ஏய் ஒரு நிமிஷம் இருங்கடா, இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேனே. ஏலே அதே வங்கு வத்தன காலு, அதே பித்தவர். டேய் இந்த காலை என்கிட்ட பார்த்துருக்கேன்டா இருபது வருஷமா கூடயே.
மச்சான்
செதுக்காத கம்புல செதுக்குன களைக்கொட்டு மாதிரியே இருக்கடா.
வீட்டுக்கு பால் ஊத்த வர்றவன் கூட என் தங்கச்சி காலை பார்த்ததில்ல. முத முதல்ல நீங்க தான் என் தங்கச்சி காலை பார்த்துருக்கீங்க.
ஏன் அவ்வளோ வீசனம் உண்டையா?
சி அவ்வளோ அழகுங்க, பொத்தி பொத்தி வளர்த்த என் தங்கச்சிய. இருமா.
என்ன அண்ணன் தங்கச்சியை புழங்கிக்கிறாங்க? கேவல பையன் குடும்பமாக இருக்குமோ?
இல்ல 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 மச்சான், நீங்க நினைச்சு ஏன் மடுவுல கையை வைக்கிது.
உங்கள் தங்கச்சி என்னைய என்னங்கன்னு கூப்பிட சொல்லுங்க, இதோட நான் சிவசமாதி அடையணும்.
தங்கச்சி கூப்பிடுமா.
என்னங்க
என்னடா கோலப்பொடியில் லாரி ஏறின மாதிரி சத்தம் வருது. அம்மா அதே வாய்ஸ்.
அத்தான்
அத்தானா கண்ணே என்ன
மச்சான்,
என்னைய பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்கல என்ன பண்ணுறது?
அடே டிவியை துப்பிடாதடா, இந்த அடமான சாரீரத்தில் என்னை பிடிக்கலன்றாளடா. பிடிக்கல
என் குரல் நல்லா இருக்கா?
போதும் உரல்ல உளுந்த போட்டு ஆட்டிட்டாள்.
இப்போ புது படத்துக்கு பாட்டு பாட கூப்பிட்ருக்காங்க. ஓம் சொல்கிறியா மாமா, ஓம் சொல்கிறியா?
எங்கே இந்த கொஞ்ச நேரத்தில் கழட்டிட்டு சொல்கிறேன்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
தாய் மீனாட்சி,
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க மச்சான், படபடன்னு வருது. அவ்வளோதான் சிவ சிவகங்கை மாவட்டத்துக்கே வந்த சோதனை.
அழகு மயிலி,
இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளை ஊரா அவ்வளோதான், பொண்டாட்டி நினப்பே வராது, அவ்வளோதான் அவ்வளோதான் விதி விதி அவ்வளோதான்.
அழகு தேவ.
இருங்க மச்சான் இருங்க மச்சான். ஏலே ஏலே உள்பாவாடை கட்டாத ஒம்பளைய நீ தாண்டா பார்க்குறேன். டே ஏலே உள்பாவாடை கட்ட சொன்னால் உள்ள நட கேப் மாவு பைய கட்டி வச்சிருக்கா. டே ஏன்டா ஓட்டுக்கிட்டு இருக்கோம்? டே இது முகரைக்கு யாருடா தங்க கலர் ஜாக்கெட்டு? அடாடா யா தேவதை. நீ ஒக்கூரில் கும்மி அடித்தாலும் இந்த ஐயனார் உன்னைய சூலாயத்தில் குத்திப்புறோம். ஏலே அதெல்லாம் முன்னாடி ஓதம் கண்டா அத்தா பாவாடை வளர்த்தா ஏத்தா ஒக்கூர் பொம்பளைய நாளைக்கு சேர்த்துக்கிறீங்களாத்தா? கை வராது, இப்படி அடிச்சுக்கிட்டே இருப்பி, அதை பார்த்தோன்னே வெட்டிடும்.
தங்கச்சி ஆத்தாளுக்கு குலவை போடுமா.
ஏலே ஓத்தா என்னடா தங்கச்சி போடா கண்டாடுறேன் மயிர் தங்கச்சி கலை மலையில கம்மா தண்ணியில் நனைஞ்சு வர்ற நல்லா மாதிரி இருக்கா.
அதுக்கு அடிச்சா பாரு கராட்டை அடி. வந்தாண்டா வந்தான்.
மச்சான் தண்ணிக்கு போன புள்ள பாதியோட உங்களை பார்க்க வந்திருக்குங்க.
என்ன மச்சான்? ஏலே அதான் தண்ணியோட எரிச்சிடுறா போடா.
மச்சான்
ஏலே ஒரு அளவு தான்டா.
அண்ணே எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்.
ஏன் சிறங்கா
ஏன்
ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து
கல்யாணம் பண்றே பண்ணல. முத அந்த பீச்சை கொட்டாச்சியை மூடுதான். இந்த குழந்தைய மூடு. நிறைய பேர் வண்டி செஞ்சு ஓட்டிட்டு போறாங்க.
பொம்பளைய கை நீட்டி அடிக்கிறா, உனக்கெல்லாம் அறிவு இல்லை.
மன்னிச்சுக்க மீனாட்சி,
எங்க அண்ணன் சொல்லு கட்டுப்பட்டு உனக்கு வாக்கு போட முடியாது. ஓ முகரைக்கு நான் பிடிக்கலன்ற.
என்னை பிடிச்சிருக்கா மீனு?
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஏன் என் வயக்காடு அன்பாலயத்தில் எழுதி வைக்கிறேன், என்னை மாட்டேன்னு சொல்லாதீங்க.
தயவு செய்து நீங்க தான் என் வாழ்க்கைக்கு வாழ்க்கை கொடுக்க வேணாம்.
தங்கச்சி புள்ள காலில் விழுகுறான், ஏத்துக்கடா.
ஏன்னா உனக்கு கொஞ்சம் கூட ஒரு ஈவரக்கம் மனசு இல்லையானே.
என்னடா தங்கம்,
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பயிட்ட போய் பிடிச்சி கொடுக்க நினைக்கிறையே.
என்ன பண்ற விதி
என் தலையெழுத்தா, என் தலையெழுத்து, என் தலையெழுத்து,
விதி.
இப்போ உங்க ரெண்டு பேத்துக்கு நான் எழுதுறேன்டா. இங்கே வாக்கடா.
என் தலையெழுத்து.
மீனுமா
இப்படி ஒரு
மீனுமா
எத்தனை பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க? அறுபது பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க, முப்பது பேர் லவ் பண்ணாங்க.
எதுக்கு உன்னைய? அவங்க எல்லாம் பூரா லூஸா இருப்பாங்க.